என்னங்க எங்க போயிட்டீங்க?
என்ன
இவ்வளவு நேரம் கழிச்சு வர்றீங்க?
ஃப்ரெண்ட்ஸோட போய் டீ சாப்பிட போயிருந்தேன்.
நான் தான் பால் வாங்கி டீ போட்டுருக்கேன்ல, நீங்க எதுக்கு போய் டீ குடிச்சீங்க?
ம், அதை விட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிட்றதுலாம் சொல்லிட்டு
எவ்வளவு டீ? ஒரு பதினஞ்சு ரூபா டீ மட்டும் தான் குடிச்சிருப்பீங்களா? வடை பச்சி அது இதுன்னு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா செலவாய்.
என்ன ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா செலவு ஒரு செலவா?
கொஞ்சமாவது குடும்ப நலவு தெரியல.
சரி சரி விடு.
திடீர்னு இருந்திருந்தாப்புல சொன்னா என்ன பண்றது? என்னங்க ஒரு ஐநூறு ரூபா சில்லற காசு தான் கொடுங்க.
என்ன ஐநூறுரூவா சில்லற காசா? எதுக்கு?
ஆமா, பக்கத்துல இந்த கோயில் ஏதோ திருவிழாவா எல்லாரும் போறோம் என்னங்க, என்னையும் கூப்பிட்டாங்க. சும்மா வெறுங்கை ஆட்டிட்டு போக முடியுமாங்க?
அதுக்கு கோயிலுக்கு போய் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்கு உனக்கு எதுக்கு ஐநூறுரூவா சில்லற காசு?
ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகும்போது சாமி விட்டு கும்பிட முடியுமா? அங்க அதை இதை விற்கும், வாங்குறாப்புல இருக்கும், வீட்டுக்கு ஒண்ணு தேவைப்படும், எனக்கு ஒண்ணு தேவைப்படும். ஒரு ஐநூறு ரூபா சில்லற காசு கொடுங்க. எல்லாரும் கணக்குக்காதீங்க.
ஓ, நீ பதினஞ்சு ரூபா இருபது ரூபா டீ சாப்பிட்றதுக்கு கணக்கு கேட்குற, அசால்ட்டா போய் ஐநூறுரூவா செலவு பண்றதுக்கு சில்லற காசா உனக்கு?
அந்த கணக்கு தரணும் இல்லைன்ட்டு போங்க. அதுக்கே பேசுறீங்க.
உனக்கு கிடையவே கிடையாது. டீ குடிக்கிறதுக்கு என்கிட்ட கணக்கு கேட்டு இல்ல.
என்ன சமைக்கிற சமைக்கிறீங்க, சமைச்சா வந்து சாப்பிட மாட்டேங்கிறீங்க, வெளியே போய் சாப்பிடுறீங்க. நான் தான் கடைசி உங்களுக்கு வை.
நீ சமைக்கிறதே நல்லாவே இல்லை, வாய்க்கு விளங்கவே இல்லை. வெளியில போய் சாப்பிட்டாலும் நான் போய் வெளியில போய் சாப்பிட்டாலும் நல்லா, வீட்டில இருந்து சாப்பிட்டா நல்லாவே இல்லை.
இத்தனை வருஷமா சமைச்சு சமைச்சு கொட்டையை எடுத்தீங்களே. வெளியே வலிச்சு வலிச்சு திங்கும்போது தெரியுங்களா சமைச்சது உங்களுக்கு?
ஒரு வேளையாவது போய் வெளியில போய் சாப்பிடணும். நீ பெரிய தொல்லையா இருக்கு என்னோட.
உங்களை கட்டிட்டு நான் படுற பாடு இருக்கேன்.
நீ சமைச்சும் போடுறதில்ல, ஒன்றும் போடுறதில்ல, உன்னைய கட்டி நம்புறது.
பக்கத்து வீட்டுல மாமியார் மருமகளும் ஒரே சண்டை அடிச்சுக்கிறாங்க.
ஆ ஓ
நாறுது. சீ, கர்ம குடும்பமா அது?
அதானே.
சீ சீ சீ, ஒரு குடும்பத்துல என்ன இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க? எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த சண்டை போடுறதே.
ம், போய் போட்டு வா.
சரி, நம்ம ஒரு காஃபி போட்டு வரவா? அங்க கிச்சன்ல போனது நல்லா கேட்கும், கேட்டுக்கிட்டே காஃபி போட்டு வரேன்.
நல்லா கேட்கணும், போய் கேட்டு வா. ரைட்டு. ஆ, ஊரார் விட்டு சண்டைன்னா நம்ம சண்டையை கூட நிப்பாட்டிட்டு போய் கேட்குறா. என்னாச்சு மீனா, என்ன இவ்வளோ சோகமா இருக்க? சரி என்னன்னு சொல்லு.
அத சொல்லலாமா வேணாமான்னு கூட தெரியல.
என்ன சொன்னா தானே தெரியும், சொல்லு.
ரொம்ப நாளா இந்த பழைய இரும்பு ஜாமான் போடுறவன் வருவான். அவன் வரும்போது நீங்க இருக்க மாட்டீங்க, நீங்க இருக்கும்போது அவன் வரமாட்டான்.
அம்மா அந்த பக்கம் போவானுங்க. ஆ, எனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்?
இன்னைக்கு கரெக்டா ஒன்னா வந்தீங்களா?
ஆ ஆ என்ன கேட்ட?
நான் போய் கேட்டேனா, ஒரு ஜாமான் இருக்கு, கூட குறைச்சு விலை பண்ணிக்கலாம், வாங்கிக்கங்க அண்ணேன்னு கேட்டேன்.
சரி சரி.
அவன் வேணாம்னு சொல்லிட்டான்.
ஐயா என்ன ஜாமான் சொன்ன?
உங்களை தான் போட சொன்னேன்.
என்னையவா?
உம் பழசாயிட்டீங்க, போட்டுடலான்னு பார்த்தேன்.
அடி பாவி,
அவன் கூட உங்களை வாங்க மாட்டான்.
அட கடவுளே.
உம்.